Hi friends, welcome to Gayathri Vlogs. இன்னைக்கான கதையை பார்க்கலாம். உழைத்து உண். ஓர் கிராமத்தில் ஒரு குடியானவன் இரண்டு காளை மாடுகளை வைத்துக்கொண்டு உழவு தொழில் புரிந்து வாழ்ந்து வரலானான். அவனிடமிருந்த இரண்டு காளை மாடுகளில் ஒன்று பெரியது, மற்றொன்று சிறியது. அவை இரண்டும் அவ்வாறு இருந்ததால் பெரிய காளை அண்ணனாகவும் சிறிய காளை தம்பியாகவும் இணைந்து பழகி வந்தன. அந்த இரண்டு காளைகள் கட்டப்பட்டிருந்த கொட்டகையில் பன்றி ஒன்றும் வளர்ந்து வந்தது. அந்த பன்றியும் காளைகளுடன் நட்போடு பழகி வந்தது. அந்த விவசாயி தன்னுடைய காளை மாடுகளை கொண்டு தினமும் விவசாய வேலைகளை செய்து வந்தான். காளை மாடுகளை பூட்டி நிலத்தை உழுதான். காளைகளை பூட்டி கிணற்றிலிருந்த நிலத்திற்கு தண்ணீர் இறைத்தான். காளைகளை பூட்டி நிலத்திற்கு எரு அடித்தான். அவ்வாறு உழவு தொழிலுக்கான எல்லா வேலைகளையும் மாடுகளை கொண்டே செய்து வந்தான். விவசாயிக்கு ஒரு மகள் இருந்தாள். அப்பெண்ணுக்கு திருமணம் நிச்சயமாகி இருந்தது. திருமண ஏற்பாடுகளும் நடந்து வந்தன. அப்போது ஒரு நாள் சிறிய காளை பெரிய காளையை பார்த்து, அண்ணா, இது என்ன அநியாயம் பார்த்தீரா? நாம் தினமும் காலையில் எழுந்து அந்தி சாயும் வரை உடலை உருக்கி உழைத்து வருகிறோம். விவசாயியின் குடும்பத்திற்கு பொருள் பெருக்கிக் கொடுக்கின்றோம். நம் உழைப்பால் விளையும் சோளத்தையும் கம்பையும் பன்றிக்கு கொடுத்து கொழுக்க வைக்கிறான். இது எத்தனை பெரிய அநியாயம்! நாம் பாடுபட்டு உழைத்து விளைவிக்கும் தானியங்களை உண்டு கொழுத்து சேற்றில் கிடந்து புரண்டு படுத்து உறங்குகின்றது இந்த பன்றி. உழைக்கும் நமக்கே இந்த வீட்டுக்காரன் வெறும் வைக்கோலும் சக்கை சோளத்தட்டும் போடுகின்றான். இது என்ன அநீதி? இந்த விவசாயி ஒரு நன்றி கெட்டவனாக இருக்கிறானே, நல்லது கெட்டது இவனுக்கு தெரியாதா என்று வேதனையுடன் கூறியது. அதை கேட்ட பெரிய காளை, தம்பி கவலைப்படாதே, அந்த பன்றி உண்ணும் ஆகாரம் அதன் உயிருக்கே யமனாக முடியப் போகிறது. நம் எஜமான் அருள்வள்ளல் என்று நினைத்து விடாதே. அவன் ஒரு சுயநலவாதி. அவன் பன்றியை கொழுக்க வைப்பது எதற்கு தெரியுமா? அவனுடைய மகளின் திருமணம் வருகிறதல்லவா? அதற்கு விருந்து போடத்தான் பன்றியை கொழுக்க வைத்திருக்கிறான் என்றது பெரிய காளை. பிறகு இரவு படுக்கும்போது பெரிய காளை சின்ன காளையிடம் சொன்னது, தம்பி, ஊட்டம் மிகுந்த உணவை உண்டு உறங்குவதை விட வைக்கோலையும் சோளத்தட்டையும் தின்று உழைத்து இனிது உயிர் வாழலாம் என்பதை புரிந்து கொள் என்று கூறியது. அண்ணா, நீ சொல்லியதை யோசித்து பார்க்கும்போதுதான் எனக்கு உண்மை விளங்கியது. நமது தலைவன் மிகவும் சுயநலவாதிதான். காரணமில்லாமல் அவனுக்கு பயனளிக்காததை அவன் அரவணைக்கவும் மாட்டான், நன்றாக உணவும் அளிக்க மாட்டான் என்றது சின்ன காளை. நீதி: உழைத்து உண்ணுதல் வேண்டும், உழைக்காமல் உண்பது வீண். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.